Hello hi, I am Vaishu. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா டே 2 ட்ராவலிங் vlog. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுக்கும் இல்லை, தங்கம் முக்கியம், சாப்பாடு முக்கியம். ஸோ சாப்பிட வந்திருக்கோம். கடையோட பேர் 138. ஓகே, வாங்க சாப்பிடுவோம். அப்படி உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு இருக்குது, எப்படி இருக்குது எல்லாம் காட்டுறேன். வாங்க சாப்பிடலாம். இங்கே என்னென்ன இருக்குன்னு பாருங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் சிங்கள சாப்பாடு நல்லா இருக்கும். ரைஸ் அண்ட் கறி உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்க, 3 வெரைட்டிலையும் ரைஸ் இருக்கு. சாப்பிட போகிறோம். It's yummy. என்ன என்ன ஐட்டங்கள்
பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும் அள்ளி சென்றார்.
வாங்க சாப்பிடுவோம். அப்படியே நான் பிளேட் எடுத்துட்டு வரேன், பார்க்கலாம். அப்படியே லொக்கேஷன் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. சிங்கிளாக பாருங்க, இந்த கடை விரும்பினா வந்து சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன இருக்கோ அதை நீங்கள் போட்டு உங்களுக்கு வடிவாக சாப்பிடலாம். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுன்னு. உங்களுக்கு பிடிக்குமா ஃபுட்டுன்னா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். I am food addicted. அதுவும் ட்ரெடிஷ்னலாக சாப்பிட்றது ரைஸ் அண்ட் கறி இன்னுமே ரொம்ப பிடிக்கும். இது கோமாகமா அதில் இருக்கு லொக்கேஷன். விரும்பமாக சாப்பிடலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் அதுவும். இது நான் சாப்பாடு பிளேட்டோட அப்புறம் வரேன். 2 சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கு. இது இந்த பாருங்க, இந்த இது என்னோட வந்தவங்களுக்கு, அவங்கள நம்ம பண்ணியா போட இல்லாது. இந்த இது ஒரு மெனு. இன்னொன்று ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஆன் the வே. இந்த பாருங்க, இதை விட என்னங்க வேணும்? சோறு சோறு சோறு. சோறை பார்த்துட்டாச்சு. ஒரு சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், சப்போர்ட் பண்ணுங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னுமே நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கும். Don't worry. கொண்டாடு குடி கொண்டாடு. இருங்க, என்னோட மெனு வரும் இந்த வே. இந்த சோறு பாருங்க, இருங்க உங்களுக்கு அழகாக காட்டுறேன். இந்த பாருங்க, this my menu. I am vegetarian, so அதனால் வெஜிடேரியன் மெனு. வந்தவங்களுக்கு இந்த மெனு. கொண்டு போற பிள்ளை அந்த சும்மாடை இறக்கு. சும்மாடையெல்லாம் இறக்க இல்லாத வயிற்றுக்கு சோத்த போடுறேன்.
சாப்பிட்டு அப்புறம் ஜாயின் ஆகுறேன். அப்படியே ஹெட் லவர்ஸ் இருந்தா அப்படியே ஒரு subscribe, bell icon click பண்ணுங்க. சாப்பிட்டு வரேன். சரி, இது என்ன இல்லை அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை, நமக்கு ஒன்லி பாய். ஓகே கைஸ், சாப்பிட்டாச்சு, கிளம்ப போறேன். ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல நாளைக்கு பார்க்கலாம். என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. இன்னுமே நிறைய நிறைய ஸ்பெஷல் நிறைய ஓல்ட் வீடியோஸாக வரும். ஸோ விரும்பினவங்க வாங்க. சாப்பிட்டாச்சு, வயிற்றுக்கு போட வேண்டியதை போட்டாச்சு, கிளம்பியாச்சு. டாடா பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.